அரசியல் கட்சிகளுக்கு நிதி உதவி அளிக்கும் தேர்தல் பத்திர திட்டத்தை உச்சநீதிமன்றம் பிப்ரவரி 15ஆம் தேதி ரத்து செய்தது. உச்சநீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் கொண்ட தலைமை நீதிபதி TY Chandrachud மற்றும் நீதிபதிகள் Sanjiv Khanna, PR Gavai, JB Pardiwala மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் தீர்ப்பை வழங்கினர். மேலும் இந்த திட்டம் தகவல் அறியும் உரிமையை மீறுவதாகவும் இது குவிட் ப்ரோ கோவுக்கு வழிவகுக்கும் என்று உச்சநீதிமன்றம் கூறியது. அதைத் தொடர்ந்து கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கான ஒரே திட்டம் தேர்தல் பத்திரங்கள் திட்டம் அல்ல, வேறு மாற்று வழிகள் உள்ளன என்று உச்சநீதிமன்றம் கூறியது. தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு கடந்த ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி தீர்ப்பை ஒத்திவைத்திருந்தது. ஏப்ரல் 2019 தேர்தல் செயல்பாட்டில் ரொக்க கூறுகளை குறைக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தேர்தல் பத்திர திட்டத்தை தடை செய்ய உச்சநீதிமன்றம் மறுத்திருந்தது. நீதிபதிகள் Sanjiv Khanna, PR Gavai, JB Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு கடந்த ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி இந்த விவகாரம் தொடர்பான வாதங்களை விசாரிக்க தொடங்கியது. தேர்தல் பத்திர திட்டம் என்பது அரசியல் நிதியளிப்பில் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்காக 2017ஆம் ஆண்டு யூனியன் பட்ஜெட்டில் தேர்தல் பத்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து தேர்தல் பத்திரத்தில் நன்கொடையாளர் பெயர்கள் தெரியாமல் இருந்ததால் கவலையும் எழுந்தன. ரொக்க நன்கொடை வரம்பு 20,000 இருந்து 2,000ஆக குறைக்கப்பட்டது. அதே நேரத்தில் கட்டாயமாக வெளிப்படுத்துவது 20,000ஆக இருந்தது. தனியார் நிறுவனங்கள் இந்த பத்திரங்களை வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு மாற்றலாம். இது ஜனவரி 2, 2018 அன்று அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டது. மேலும் கட்சிகளுக்கு வழங்கப்படும் பண நன்கொடைகளுக்கு மாற்றாக இது முன்மொழியப்பட்டது. தேர்தல் பத்திரங்கள் என்பது குடிமக்கள் அல்லது கார்ப்பரேட் குழுக்கள் ஒரு வங்கியில் இருந்து வாங்கி ஒரு அரசியல் கட்சிக்கு கொடுக்கக்கூடிய பணவியல் கருவியாக இது பயன்படுத்தப்பட்டது. பின்னர் அதை பணத்திற்காக மீட்டெடுக்கலாம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 29A கீழ் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் மக்களவை அல்லது மாநில சட்டப்பேரவைக்கு கடந்த பொது தேர்தலில் குறைந்தபட்சம் 1% வாக்குகளை பெற்ற அரசியல் கட்சிகள் மட்டுமே தேர்தல் பத்திரங்களை பெற தகுதியுடையவை. இந்த அறிவிப்பின்படி தகுதியான அரசியல் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளில் உள்ள கணக்குகள் மூலம் மட்டுமே தேர்தல் பத்திரங்களை பணமாக்க முடியும். நிதி அமைச்சகத்தின் கூற்றுப்படி வாங்குபவர் தற்போதுள்ள அனைத்து KYC நெறிமுறைகளையும் சரியாக நிறைவேற்றி வங்கி கணக்கில் இருந்து பணம் செலுத்துவதன் மூலம் மட்டுமே தேர்தல் பத்திரங்களை வாங்க அனுமதிக்கப்படுவார்கள். இது பணம் பெறுபவரின் பெயரை கொண்டிருக்காது. தேர்தல் பத்திரங்களுடைய ஆயுள் காலம் 15 நாட்கள் மட்டுமே. அவை மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 29A கீழ் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமே நன்கொடை அளிக்க பயன்படும். தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்த வருடாந்திர தணிக்கை அறிக்கையின்படி 2022-23 ஆண்டில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் BJP 1300 கோடியை பெற்றிருக்கு. 2022-23 நிதியாண்டில் கட்சியின் மொத்த பங்களிப்புகள் 2120 கோடியாக இருந்தது. இதில் 61 சதவீதம் தேர்தல் பத்திரங்களின் மூலமாக வந்தது. காங்கிரசுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிடைத்த நிதி 2022-23 171 கோடியாக இருந்தது. 2021-22 236 கோடியாக இருந்தது. அக்டோபர் 29ஆம் தேதி சமர்ப்பித்த பிரமாண பத்திரத்தில் தேர்தல் பத்திர திட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை மத்திய அரசு நிவர்த்தி செய்தது. அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணி தேர்தல் பத்திரங்களின் ஆதாரங்களை அறிய குடிமக்களுக்கு பொது உரிமையில்லை என்று கூறினார். அறிவும் உரிமையும் நியாயமான கட்டுப்பாடுகளை கொண்டிருக்க வேண்டும் மற்றும் குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று வெங்கடரமணி வலியுறுத்தினார். வரையறுக்கப்படாத நோக்கங்களுக்காக அனைத்தையும் தெரிந்து கொள்ளும் பொது உரிமைக்கு எதிராக அரசாங்கம் வாதிட்டது அத்தகைய உரிமையின் பாரத நோக்கம் பற்றிய கவலைகளை வெளிப்படுத்தியது. ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் 2017 தொடங்கப்பட்ட தேர்தல் பத்திர வழக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் தலைவர் ஜெயா தாக்கூர் மற்றும் சம்பந்தப்பட்ட தனிநபர்கள் உட்பட பல மனுக்களை கண்டுள்ளது. இது 2017ஆம் ஆண்டின் நிதி சட்டம் மற்றும் 2016ஆம் ஆண்டின் நிதி சட்டத்தில் திருத்தங்களின் சட்டப்பூர்வமான தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது. இந்த மாற்றங்கள் ஆளும் அரசாங்கத்தின் மீது ஒரு சார்புடன் அரசியல் கட்சிகளுக்கு வரம்பற்ற சரிபார்க்கப்படாத நிதியை அனுமதிக்கின்றன என்று மனுதாரர்கள் வாதிட்டனர். முக்கியமாக உயர் மதிப்புகளில் வெளிப்படும் தேர்தல் பத்திரங்கள் தனிப்பட்ட நன்கொடையாளர்கள் மீது கார்ப்பரேட் ஆதிக்கம் பற்றிய கவலைகளும் எழுப்புகின்றன. மேலும் நன்கொடையாளர்களின் பெயர் தெரியாதது சந்தேகத்தை மேலும் தூண்டுகிறது. வெளிப்படைத்தன்மை சிக்கல்கள் உள்ளன, ஏனெனில் அரசியல் கட்சிகளுக்கு மாற்றப்படும் நிதியானது பெரு நிறுவன பங்களிப்புகளை கண்காணிப்பது சவாலானது. குடிமக்களின் தகவல் அறியும் உரிமையை மீறுதல் மற்றும் ஊழல் அபாயங்களை ஊக்குவித்தல் நிறுவனங்கள் சட்டத்தின் சமீபத்திய மாற்றங்களால் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. 2023 ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான NGO சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரசாந்த் பூஷன் 2024 பொது தேர்தல்களில் தேர்தல் பத்திர திட்டத்தை பயன்படுத்துவதற்கு முன் தீர்ப்பு அவசியம் என்று அக்டோபர் 10 அன்று வாதிட்டார். தேர்தல் பத்திரங்கள் நிதி உதவி ஊழலை ஊக்குவிக்கிறது மற்றும் ஊழலற்ற தேசத்திற்கான குடிமக்களின் உரிமையை மீறுகிறது என்று அவர் வாதிட்டார். இந்த நிலையில் தேர்தல் பத்திரங்கள் அரசியல் நிதி உதவி பற்றி அறிய குடிமக்களுக்கு உரிமை இல்லை என்ற யூனியன் வாதத்தை உச்சநீதிமன்றம் நிராகரித்ததோடு பிப்ரவரி 15ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று தீர்ப்பை வழங்கியது. தேர்தல் பத்திரங்கள் அரசியலமைப்பின் பிரிவு 19/1A கீழ் தகவல் அறியும் உரிமையை மீறும். இதை வைத்துக்கொண்டு அரசியல் கட்சிக்கு நிதி உதவி செய்வது குறித்து வாக்காளர்களின் தகவல் அறியும் உரிமையை அரசியலமைப்பு பெஞ்ச் உறுதி செய்தது. திறம்பட வாக்களிக்க வாக்காளரின் சுதந்திரத்திற்கு இத்தகைய தகவல்கள் அவசியம் என்று நீதிமன்றம் நியாயப்படுத்தியது. ஒரு வாக்காளர் தனது சுதந்திரத்தை திறம்பட பயன்படுத்துவதற்கு அரசியல் கட்சிக்கு நிதி உதவி செய்வது பற்றிய தகவல்கள் மிகவும் அவசியம். Electoral Bonds திட்டம் மற்றும் தடை செய்யப்பட்ட விதிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பங்களிப்பு செய்வதன் மூலம் வாக்காளரின் தகவல் அறியும் உரிமையை மீறும் அளவிற்கு அவை பிரிவு 19(1)(a) எதிரானது என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் ADR, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் காங்கிரஸ் தலைவர் ஜெயா தாக்கூர் மற்றும் பலர் இந்த மிகவும் விவாதத்திற்குரிய திட்டத்திற்கு சவாலாக நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்தனர். தேர்தல் பத்திரங்களுடன் தொடர்புடைய பெயர் தெரியாதது அரசியல் நிதியில் வெளிப்படைத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது மற்றும் வாக்காளரின் தகவல் அறியும் உரிமையை ஆக்கிரமிக்கிறது என்று மனுதாரர்கள் அடிப்படையில் வாதிட்டனர். அதே நேரத்தில் அரசியல் கட்சிகளின் நிதி உதவி குறித்து தெரிந்து கொள்ள குடிமக்களுக்கு பொது உரிமை இல்லை, தெரிந்து கொள்ளும் உரிமை குடிமக்களுக்கு கிடைக்கும் பொதுவான உரிமை அல்ல என்று உச்ச நீதிமன்றத்தில் மத்திய அரசு வாதிட்டது. ஆனால் இன்று மத்திய அரசின் இந்த கருத்தை உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் உறுதியாக நிராகரித்துள்ளது. மேலும் வாக்காளர்கள் தங்கள் வாக்களிக்கும் சுதந்திரத்தை பயன்படுத்துவதற்கு இன்றியமையாத தகவல்களை பெற அவர்களுக்கு உரிமை உண்டு என்று உச்சநீதிமன்றம் கவனித்தது. அதைத் தொடர்ந்து பங்களிக்கப்பட்ட பணம் தேர்தல் முடிவுகளை மட்டுமல்ல கொள்கைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். குறிப்பாக பங்களிப்புகள் பிரச்சாரம் அல்லது பிரச்சாரத்திற்கு முந்தைய காலத்திற்கு மட்டும் அல்ல, அரசியல் நிதி உதவி பற்றிய தகவல் கொள்கை உருவாக்கத்திற்கும் இடையே தொடர்பு உள்ளதா என்பதை வாக்காளருக்கு மதிப்பிட உதவும் நிதி பங்களிப்புகள் என்று நீதிமன்றம் கூறியது. அதனால் அரசியல் கட்சிகளுக்கான நிதி பங்களிப்புகளுக்கு பெயர் தெரியாத வகையில் தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தையும் பணக்கார நிறுவனங்கள் வரம்பற்ற அரசியல் நன்கொடைகளை அரசியல் அமைப்புக்கு விரோதமான மற்றும் வெளிப்படையாக தன்னிச்சையாக வழங்க அனுமதிக்கும் சட்டத்தில் செய்யப்பட்ட திருத்தங்களையும் உச்சநீதிமன்றம் வெள்ளிக்கிழமை ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து தேர்தல் பத்திரங்களை வெளியிடுவதை நிறுத்துமாறு பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. மேலும் ஏப்ரல் 12, 2019 முதல் இன்று வரை வழங்கப்பட்ட பத்திரங்களின் விவரங்களை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வங்கிக்கு உத்தரவிடப்பட்டது. ஏப்ரல் 12, 2019 அன்று உச்சநீதிமன்றம் ECIக்கு அதுவரை வாங்கிய பத்திரங்களின் பதிவேடுகளை சீல் வைக்கப்பட்ட கவரில் சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டது. ஒவ்வொரு பத்திரத்தையும் வாங்கிய தேதி, வாங்குபவரின் பெயர் மற்றும் பத்திரத்தின் மதிப்பு ஆகியவை அடங்கும். ஏப்ரல் 12, 2019 முதல் தேர்தல் பத்திரங்களை பணமாக பெற்ற அரசியல் கட்சிகளின் முழு தகவலையும் வங்கி ECIக்கு தெரிவிக்கும். மார்ச் 6, 2024க்குள் வங்கி ECIக்கு தகவலை வழங்கும். தேர்தல் ஆணையமானது பாரத ஸ்டேட் வங்கி வழங்கிய முழு தகவலையும் மார்ச் 13, 2024க்குள் அதன் இணையதளத்தில் வெளியிட வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் 15 நாட்கள் செல்லுபடியாகும் மற்றும் இன்னும் பணமாக்கப்படாதவை அரசியல் கட்சிகள் அல்லது வாங்குபவர்களால் வங்கிக்கு திரும்ப தரப்படும். அது வாங்குபவர்களின் கணக்குகளுக்கு தொகையை திரும்ப செலுத்த வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் நிதி ஆதாரத்தை முழுமையாக வெளிப்படுத்தாதது ஊழல் மற்றும் கொள்கை மாற்றத்தை அறிமுகப்படுத்த அல்லது உரிமை பெற ஆளும் கட்சியுடன் கியூட் ப்ரோ கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறது என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் எழுதிய முன்னணி கருத்து தெரிவித்துள்ளது. இந்த திட்டமும் திருத்தங்களும் தேர்தல் செயல்பாட்டில் கார்ப்பரேட்டுகளின் கட்டுப்பாடற்ற செல்வாக்கை அங்கீகரிக்கின்றன. இத்திட்டமானது சாதாரண இந்திய மாணவர், தினக்கூலி தொழிலாளி, கலைஞர், ஆசிரியர் ஆகியோரின் ஒப்பீட்டளவில் சிறிய நிதி பங்களிப்புகளை மிகப்படுத்தி அல்லது மறைத்து நாட்டில் பெரும் வணிக பங்குகளை கொண்ட நிறுவனங்கள் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களால் பெரிய பங்களிப்புகளை வர அனுமதித்தது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களுடைய குரலுக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் நாம் ஜனநாயகமாக இருக்க முடியுமா? பெரும் நிதியை கொண்டு வரும் நிறுவனங்கள் மற்றும் கட்சிகளுடன் கியூட் புரோகோ ஏற்பாடுகளில் ஈடுபடும் நிறுவனங்கள் வரம்பற்ற தொகையை வழங்க அனுமதிக்கப்பட்டால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உண்மையிலேயே மக்களுக்கு, அதாவது வாக்காளர்களுக்கு பதிலளிப்பார்களா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்கிறோம் என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டமும் திருத்தங்களும் பொருளாதார சமத்துவமின்மையை ஊக்குவித்து பணபலம் கொண்ட பெரு நிறுவனங்களுக்கு தேர்தல் செயல்முறை மற்றும் அரசியல் ஈடுபாடு ஆகியவற்றில் குடிமக்களை காட்டிலும் மீற முடியாத நன்மையை அளித்தன என்றார். இது சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் மற்றும் அரசியல் சமத்துவம் என்ற கொள்கையை மீறுவதாகும் என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் குறிப்பிட்டார். தேர்தல் பத்திரங்களால் வழங்கப்படும் அரசியல் நன்கொடையாளர்களின் பெயர் தெரியாதது வங்கி வழிகள் மூலம் நிதி பங்களிப்புகளை ஊக்குவிக்கிறது என்ற அரசாங்கத்தின் வாதத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. தனி உரிமைக்கான அடிப்படை உரிமையானது ஒரு நபரின் அரசியல் சார்பு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பதை நீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. இருந்தாலும் தகவல் தனி உரிமை மற்றும் வாக்காளர்களின் தகவல் அறியும் உரிமை ஆகியவற்றுக்கு இடையே சமநிலை இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. தலைமை நீதிபதி சந்திரசூட் கார்ப்பரேட்டுகள் நன்கொடைகள் மற்றும் தனிநபர்களின் அரசியல் நம்பிக்கைகளின் அடையாளமாக நன்கொடைகளுக்கு இடையே தெளிவான வேறுபாட்டை காட்டினார். அனைத்து பங்களிப்புகளும் பொது கொள்கையை மாற்றியமைக்கப்படுவதில்லை. ஆதரவை வழங்கும் நோக்கத்துடன் முற்றிலும் பிரதிநிதித்துவம் இல்லாத அரசியல் கட்சிகளும் மக்களால் பங்களிப்புகள் செய்யப்படுகின்றன. கியூட் புரோகோவுக்கான பங்களிப்புகள் ஆதரவின் வெளிப்பாடல்ல என்று தலைமை நீதிபதி சிறப்புரையாற்றினார். தேர்தல் நடைமுறையில் கருப்பு பணம் புகுத்தப்படுவதை தடுப்பதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது என்று அரசின் கூற்றை நீதிமன்றம் நிராகரித்தது. அரசியல் சட்டப்பிரிவு 19(2) கீழ் அரசியல் நிதி உதவியை பற்றிய தகவலுக்கான வாக்காளரின் அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு அரசியல் சட்டத்தின் 19(2) கீழ் கருப்பு பணத்தை தடுப்பது என்பது நியாயமான கட்டுப்பாடு அல்ல என்று அது கூறியது. தேர்தல் பத்திர திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட அரசியல் நிதி ஆதாரங்களை முழுமையான வெளிப்படுத்தாதது கருப்பு அல்லது கட்டுப்பாடற்ற பணத்தை தடுப்பதில் எவ்வாறு பகுத்தறிவு தொடர்பை கொண்டுள்ளது என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் மத்திய அரசிடம் கேட்டார். திட்டத்தின் சரத்து 7(4) தேர்தல் பத்திரங்களை வாங்குபவர்கள் பற்றிய தகவல்களுக்கு முற்றிலும் விலக்கு அளிக்கிறது. இந்த தகவல் வாக்காளர்களுக்கு ஒருபோதும் தெரிவிப்பதில்லை. அரசியல் நிதி உதவி பற்றிய தகவல்களை பாதுகாப்பதன் நோக்கத்தை முழுமையாக வெளிப்படுத்துவதன் மூலம் நிறைவேற்ற முடியாது என்று தலைமை நீதிபதி சுட்டிக்காட்டினார். வாக்காளர்களின் தகவல் மற்றும் அவர்களின் அரசியல் தொடர்புகளுக்கு பங்களிப்பாளர்களின் தகவல் தனியுரிமை ஆகியவற்றில் முரண்படும் உரிமையை சமநிலைப்படுத்தாததால் இந்த விதி அரசியல் அமைப்பிற்கு எதிரானது என்று கூறியது. முழு தேர்தல் பத்திர திட்டமும் பிரிவு 7(4) கீழ் வழங்கப்பட்ட பெயர் தெரியாததை சார்ந்துள்ளது என்று தீர்ப்பு கூறியது. உட்பிரிவு இல்லாமல் காசோலைகள், நேரடி பற்று அல்லது மின்னணு பரிமாற்றங்கள் போன்ற நிதி பங்களிப்புகளின் பிற முறைகளில் இருந்து இந்த திட்டத்தை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. விதி சான்ஸ் திட்டம் வீழ்ச்சியடைய வேண்டும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு 29C, வருமான வரி சட்டத்தின் பிரிவு 13A மற்றும் நிதி சட்டம் 2017 வழியாக நிறுவனங்கள் சட்டத்தின் பிரிவு 182 ஆகியவற்றில் எவ்வாறு திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன என்பதை தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி 2018 அறிவிக்கப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி பங்களிப்புகளில் பெயர் குறிப்பிடாமல் இருப்பதற்கான வழி. இந்த விதிகள் திருத்தங்களுக்கு முன் நன்கொடையாளர்களின் அரசியல் தொடர்புகள் மற்றும் வாக்காளர்களை அறியும் உரிமை ஆகியவற்றில் தகவல் தனியுரிமைக்கு இடையே சமநிலையை பேணியது. பிரிவு 29C காசோலைகள் மற்றும் மின்னணு தீர்வு முறை மூலம் பெறப்பட்ட 20,000க்கும் அதிகமான பங்களிப்புகளை அரசியல் கட்சிகள் பகிரங்கமாக வெளியிட வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்படும் நன்கொடைகளை வெளியிடுவதற்கு அரசியல் கட்சிகளுக்கு முழுமையான விலக்கு அளிக்க இந்த திருத்தம் அனுமதித்தது. திருத்தப்பட்ட பிரிவு 13A தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்பட்ட பங்களிப்புகளின் விரிவான பதிவை வைத்திருக்கும் கடமையில் இருந்து கட்சிகளை விடுவித்தது. திருத்தத்திற்கு முன் பிரிவு 182 நிறுவனங்கள் தங்கள் நிகர மொத்த வருவாயில் 3 வருடங்களில் 7.5% வரை மட்டுமே நன்கொடையாக வழங்க முடியும் என்று கட்டளையிட்டது. இந்த திருத்தம் இதை நீக்கியது. அது மட்டுமில்லாமல் அதிகமான நிறுவனங்கள் அதிகமான நன்கொடைகளை வழங்க இது வழிவகுத்தது. நிறுவனங்கள் அரசியல் களத்தில் நுழைவதை தடுக்கும் வகையில் நிதி உதவி செய்யும் முன்வந்த சட்ட திருத்தம் தடை விதித்தது. இது நிறுவனங்களை நஷ்டம் மற்றும் லாபம் ஈட்டும் நிறுவனங்களுக்கு இடையே வகைப்படுத்தியது. அடிப்படை கொள்கை என்னவென்றால், நஷ்டமடையும் நிறுவனங்கள் வருமான வரி சலுகைகளை மனதில் வைத்து அல்லாமல் அரசியல் கட்சிகளுக்கு வினோதமாக பங்களிக்கும் என்பது மிகவும் நம்பத்தகுந்தது. 182வது பிரிவின் திருத்தம் கியூட் புரோகோவிற்கு நஷ்டம் தரும் நிறுவனங்களின் அரசியல் பங்களிப்புகளின் தீங்கு அதிகமாக இருப்பதை அங்கீகரிக்கவில்லை. வேறுபாட்டை காட்டாததற்கு இந்த திருத்தம் தன்னிச்சையானது என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் கூறினார். இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.